நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் அரசு வேலைவாய்ப்பு பதிவகத்தில் பதிவு செய்தவர்களுடைய விவரங்களை தான் பார்ப்போம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. அக்டோபர் மாதம் வரைக்கும் அரசு வேலைக்காக பதிவு செய்தவர்களுடைய எண்ணிக்கை பார்த்திங்கன்னா அறுபத்தேழு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு பேர். இதில் பார்த்திங்கன்னா முப்பத்தோரு லட்சத்து நாற்பதாயிரத்து ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் வந்து ஆண்கள், சரிங்களா? முப்பத்தஞ்சு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்து எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் பெண்கள். இதில் இரநூத்தி அறுபத்தெட்டு பேர் வந்து மூன்றாம் பாலினத்தவர். பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட பள்ளி மாணவர்கள் பார்த்திங்கன்னா பதினெட்டு புள்ளி நாற்பத்தெட்டு லட்சம் பேர். பத்தொம்போது முதல் முப்பது வயதுக்குள்ளவர்கள் பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு புள்ளி ஒன்பது லட்சம் பேர். அடுத்ததாக பார்த்திங்கன்னா முப்பத்தொன்று முதல் நாற்பத்தைந்து உடையவர்கள் பதினெட்டு புள்ளி முப்பது லட்சம் பேர். நாற்பத்தாறு முதல் அறுபது வயது உடையவங்க ரெண்டு புள்ளி முப்பது லட்சம் பேர், சரிங்களா? அறுபது வயதுக்கு மேற்பட்டவர் ஐயாயிரத்தி அறுநூற்றி ரெண்டு பேர். அரசு வேலைக்காக காத்திருப்பவர்களில் மாற்றுத்திறனாளிகள் இவங்க வந்து எவ்வளோ பேர் அப்படின்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பேர் மாற்றுத்திறனாளி. வேலைவாய்ப்பு அலுவலகம் வெளியிட்டிருக்கக்கூடிய பத்திரிகை தகவல் இது, சரிங்களா? நன்றி நண்பர்களே.